கந்தபுராணம் சென்ற வாரம் கடைசி பாட்டு. வருணன் போர் புரிந்தான், முருகன் அவனை அழித்தார். கருணையில்லா இமயன் போரிட்டான், குமரன் அவனை அழித்தார். ஒரு நிலையில்லா வாயு போரிட்டான், கந்தன் அவனை அழித்தார். இனி இந்த வாரம் தேவர்கள் யாவரும் பயந்தனர், இவன் யாரையும் வென்று விடுவான், மூவர்க்கும் முதல்வன் மகன் நம் யாரையும் விடமாட்டான், யாவரும் போற்றும் இவனிடம் நாம் வெல்வது அரிதே. ஒருவாறு தெரிந்து தெளிந்தனர். நாரதர் போரைக் கண்டார். குரு பகவானிடம் ஓடினார். மாண்டவர்களை பார்த்து கலங்கினார். முருகனிடம் தாழ்பணிந்தார். பிழையை மறக்க வேண்டினார். முருகன் புன்முறுவல் செய்தார். மாண்ட தேவர் மீண்டனர். அருமை கடவுளை பணிந்தனர். அவனை போற்றி துதித்தனர். சிறுமதியை எண்ணி வருந்தினர். என்புருக கானம் பாடினர். முருகன் தன்னை பிள்ளை என நினைத்தவருக்கு விஸ்வரூபம் காட்டினான். திருவடியில் பாதாள லோகங்கள், காலடியில் ஏழு தீவுகள், திருமேனி உடையில் ஏழு கடல்கள், புயங்களில் எட்டு திசைகள். ஆகாயம் நாபியில் தோன்றியது, சொர்க்கம் தலையில் தோன்றியது. ஆஹா எனும்படி சந்திர சூரிய அக்னி கண்களில் கரு கரு என்ற முடியில் மேகங்கள், தாரகைகள் கேச மலர்களில். சிவ பரம்பொருள் ஆன்மாவிலும் சக்தியானவள் மதியிலும் பவவினை தீர்க்கும் விஷ்ணு இடப்பாரிசத்திலும் தவத்தில் உற்ற பிறவியை அருளும் பிரம்மன் வலப்பாரிசத்திலும் சரஸ்வதி மணக்கும் வாக்கிலும் லட்சுமி திருமுலையிலும் தோன்றினர். பிராணன் வாயு நிலைகளிலும் காலாக்கினி சீற்ற நிலையிலும் புறமெரித்த அக்னி சடராக்கினிலும் நாகங்கள் காலணிகளிலும் ரோமங்களில் அண்ட கோடிகளும் அனைத்தும் பேரொளியில் தோன்றின. காம குரோதத்தில் உழன்ற தேவர் தரிசித்தவுடன் பார்வையற்றனர். நாமத்தை தோத்திரம் செய்தனர். பார்வையை பணிவுடன் வேண்டினர். ஒரு நாள் பிரம்மன் இந்திரனுடன் கின்னரர் கிம்புருடர் சித்தருடன் திருக்கைலாய மலைக்கு வந்தார். சிவசன்னதி செல்லும் வழியில் திருமுருகன் லீலை புரிந்தார். பிரம்மன் முருகனை வணங்கவில்லை. பிரம்மன் இருமாந்து சென்றார். பாலன் பிரம்மனை அழைத்தார். பிறவி அளிப்போன் வேண்டா வெறுப்பாய் வணங்கினார். நீ என்ன தொழில் செய்கிறாய்? மறதி உடையோன் அச்சமடைந்தான். படைக்கும் தொழில் செய்கிறேன். இருக்கு வேதத்தைச் சொல். ஓம் குடிலை மந்திரத்தை உரைத்து வேதத்தைச் சொன்னார். பிரணவத்தின் பொருள் யாது? திரு திரு என்று விழித்தனன். பொருள் தெரியாது தவித்தனன். பிரணவத்தின் பொருள் அறியாத நீ எவ்வாறு படைப்பாய்? பிரம்மனின் தலையில் குட்டினார். நாசியில் உதிரம் வந்தது. முருகன் எட்டி உதைத்தார். கடுஞ்சிறையில் அடைத்தார். கந்தன் படைத்தலை ஏற்றார். திருமாலால் காக்க முடியவில்லை, தந்தையால் அழிக்க முடியவில்லை. முருகனே முத்தொழிலையும் செய்தார். வந்த உயிரெல்லாம் உயர்ந்த புண்ணிய வடிவாகவே விளங்கினர்.
தேவரெல்லாம் வெள்ளியங்கிரி அடைந்தனர். சிவனின் திருவடிகளை வணங்கினர். யாவரும் வணங்கும் முருகன் அயனைச் சிறையிலிட்டார். மூவரும் முத்தொழில் ஒழிந்தனர். தாங்கள்தான் அயனை விடுவிக்க வேண்டும். சிவபெருமான் புன்முறுவல் செய்தார். சிவன் குமரன் வேறு அல்ல. தவமேற்றிய அயன் உணரவில்லை. உணர்த்தவே அயனை சிறையிலிட்டான். பவமே செய்த அயனை சிறை நின்று விடுவிப்பது எவ்வாறு? எனினும் கருணையினால் இறங்கினார். அயனை சிறைவிடுக்க அருளினார். கனிந்த நந்தியை அனுப்பினார். முருகன் தாழ்வணிந்து முனிந்த முருகன் கனிந்து அயனை விடுவிக்கக் கோரினார். முருகன் சினம் கொண்டார். அயனை விடுவிக்க முடியாது, விரைந்தோடு என்றார். நின்றால் உம்மையும் சிறையிடுவேன். திருக்குமரன் சொல் கேட்டு நந்தி சிவனிடம் விரைந்தார். நந்தி நடந்ததைச் சொன்னார். தந்தையே இடபம் ஏறினார். கந்தவெற்பைச் சடுதியில் அடைந்தார். தந்தையைக் கண்டு முருகன் எழுந்தார். தந்தை அயனைச் சிறை நீக்குவாய் என திருவாய் மலர்ந்தார். எந்தையே, பிரணவத்தின் பொருளறியாது படைப்பது பேதமையே. விந்தை அவனது வேதஞானம். பூசை செய்யும் தகுதியற்றவன். அகந்தை நீங்காத அயனை சிறை நின்று விடமாட்டேன். சிவபெருமான் சற்றே சினந்தார். நாம் கூறியும் மறுக்கலாமோ? அவம் வந்துவிடும், விடுவி. முருகன் தந்தைக்கு பணிந்தார். சிவம் வந்ததால் சிறைப்பட்ட அயன் சிறை நீங்கினான்.